அனைவருக்கும் வணக்கம். உண்மையான வழிபாடு என்பது என்ன? சிலர் கோயிலுக்கு செல்கிறார்கள், வரிசையில் நிற்கிறார்கள். கருவறையில் மூலவரை கண்டவுடன் வழிபாடு என்ற பெயரில் கண்களை மூடிக்கொள்கிறார்கள். கற்பூர தீபாராதனை காட்டினால் கூட தெரியாத அளவிற்கு கண்களை மூடி நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்வது இறை வழிபாடு ஆகாது. கோயிலில் உள்ள மூலவரை கண்டவுடன் ஒரு நொடி கூட வீணாக்காமல் மூலவரை பார்த்து தரிசனம் செய்யுங்கள். இறைவனின் அழகில் உங்கள் மனதை பறிகொடுங்கள். அவர் அருள் பாலிக்கும் கோலத்தை பார்க்க இரு கண்கள் போதுமா? ஏனென்றால் நீங்கள் மூலவர் முன் செல்லும் போது சில சமயம் திடீரென திரை போட்டு விடலாம். இறைவா, உனது தரிசனத்தை சிறப்பான முறையில் எனக்கு கிடைக்க அருள் புரிவாய். நான் உன்னை தரிசிக்க முடியாவிட்டாலும் கூட நீ என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். உனது கடைக்கண் பார்வை என் மீது விழட்டும் என மனதார பிரார்த்தனை செய்து கொண்டே இறைவனை காண செல்லுங்கள். இறைவனிடம் வேண்டுவதற்கு ஒன்றுமில்லை. நம்மை படைத்த இறைவனுக்கு நமக்கு எது தேவை என்பதும் தெரியும். எனவே இறைவனிடம் கண்மூடி வேண்டுவதை விட்டுவிட்டு கண்திறந்து பார்த்து தரிசியுங்கள். அழகில் மயங்குங்கள். அத்துடன் இறைவா, என்னை நீதான் வாழ வைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறாய். எனக்கு எது தேவையோ அதை கொடு, எது தேவையில்லையோ அதை நீக்கிவிடு என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் இறைவா, நீ என் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருந்து அருளாட்சி செய்வாய் என வேண்டி இறைவனை இல்லத்தில் எழுந்தருள செய்யுங்கள். இறைவனின் திருவுருவத்தை மனதில் நிறுத்தி கண் திறந்து இறைவனின் சன்னதியில் பிரார்த்தனை செய்வதுதான் உண்மையான வழிபாடு. இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள சாம்பிராணி வாசனை என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்க்கவும். மற்றவர்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்து பெரும் புண்ணியத்தை சேர்க்கவும். நன்றி, வணக்கம்.